தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்து வரும் நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் பிக் பாஸ். இந்திய தொலைக்காட்சிகளில் இந்தி, தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, மராத்தி போன்ற பல மொழிகளில் ஒளிபரப்பாகி வரும் இந்த நிகழ்ச்சி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழில் நடிகர் VijaySethupathi தொகுத்து வழங்க உள்ள பிக் பாஸ் சீசன் 9 வரும் அக்டோபர் 5ஆம் தேதி தொடங்க உள்ளது. இதுவரை நடந்த 8 சீசன்களிலும் வீட்டுக்குள் சலசலப்பை ஏற்படுத்திய சில போட்டியாளர்கள் குறித்து பார்க்கலாம். பிக் பாஸ் 3யில் கலந்து கொண்ட வனிதா விஜயகுமார் வீட்டுக்குள் இருந்தபோதே போலீசார் விசாரணைக்காக வந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் சண்டை மற்றும் கடுமையான வார்த்தைகளால் அதிகம் பேசப்பட்டார். பிக் பாஸ் 2வில் கலந்து கொண்ட தாடி பாலாஜி தன் மனைவியுடன் மீண்டும் வாழ ஆசைப்பட்டும் தொடர்ந்த பிரச்சனைகள் காரணமாக எப்போதும் விவாதத்திற்கு உள்ளானார். பிக் பாஸ் 3யில் கலந்து கொண்ட மதுமிதா தற்கொலை முயற்சியால் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். அதே சீசனில் மீரா மிதுன் அனைவரையும் விமர்சித்து சலசலப்பை ஏற்படுத்தினார். பிக் பாஸ் 2வில் ஐஸ்வர்யா தத்தா தாடி பாலாஜி மீது குப்பையை கொட்டிய சம்பவம் வைரலானது. பிக் பாஸ் 1இல் கலந்து கொண்ட ஜூலி பொய் சொல்வது, மாற்றி பேசுவது போன்ற காரணங்களால் பார்வையாளர்களின் வெறுப்பை சம்பாதித்தார். பஸ்ஸில் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டதை பெருமையாக கூறிய சரவணன் அதிர்ச்சி அளித்தார். அதிகப்படியான கோபத்தால் விமர்சனத்திற்கு உள்ளான அசீம் ஆனாலும் டைட்டிலை வென்றார். சமீபத்தில் பெண் போட்டியாளர்களிடம் தவறான நடத்தை காரணமாக பிரதீப் ஆண்டனி ரெட் கார்டு பெற்று வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். இந்த வகையில் ஒவ்வொரு சீசனிலும் பிக் பாஸ் வீடு சலசலப்பை ஏற்படுத்திய போட்டியாளர்களால் பரபரப்பாகவே இருந்து வந்துள்ளது.